嗯，
ஆ
我我在哪里？我哪？
ம் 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 ம்
我对，啊，不，啊，那个我，
ரெண்டு நாலு ஆறு ஏழு எட்டு எண்பது ரூபா.
啊，那不，啊，那那不。
இன்னும் முப்பது ரூபா, அறுபது ரூபா கொடுத்துருக்கீங்க. முப்பது ரூபா வரணும். ஆ. Pothu Nalam Virumbi அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கோல்டோட ப்ரைஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். அதில் வந்துட்டு நடுவில் கொஞ்சம் ஆள் வந்துட்டனால பண்ண முடியல, சரிங்களா? இப்போ வந்துட்டு கோல்டு வந்து எப்படி ரியாக்ட் ஆகும் அப்படிங்கிறதுக்கு அமெரிக்கா வந்து ஈரான் மேலே வந்துட்டு குண்டுகளை போட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நியூஸஸ் வந்து வருது. கன்ஃபார்மாக சொல்லலாம். ஏன்னா ஈரானும் ஈரான் அதிபரும் வந்து சொல்லியிருக்காங்க, நாங்கள் அமெரிக்கா மேலே வந்து தாக்குதல் நடத்துவோம், என்ன இடத்துல வேணாலும், அமெரிக்கா இது வரைக்கும் எதிர்பார்க்காத அளவுக்கு தாக்குதல் வந்து நடத்தப்படும் அமெரிக்கா மேலேயும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதனால கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இது வந்துட்டு அவங்களோட மூணு அணு உலையில வந்துட்டு அமெரிக்கா வந்து குண்டுகளை வந்து போட்டிருக்காங்க. இது இப்படி வந்துட்டு போயிட்டு இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அமெரிக்கா வந்துட்டு இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி வர்றதுனால இங்கே வந்துட்டு ஈரானுக்கு வந்துட்டு ஆஸ்திரேலியா சாரி ஈரானுக்கு வந்துட்டு ரஷ்யா, சைனா, வடகொரியா இவங்கெல்லாம் வந்துட்டு சப்போர்ட் பண்ணி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வார் வந்துட்டு பெருசாகி போறதுக்கான சான்சஸ் இருக்கு. இதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, கோல்டில் வந்துட்டு இந்த மாதிரி மிடில் ஈஸ்ட்ல வந்துட்டு இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, ஆனால் கோல்டு ரேட் வந்து ஏறலை, ஒரு அளவுக்கு வந்துட்டு கோல்டு வந்து மேலே வந்துருச்சு, அதனால இந்த பிரச்சனையை நினைச்சு கோல்டு வந்து ஏறலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. மேபி அது ஒரு உண்மையாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் வந்துட்டு இந்த வார் வந்து எக்ஸ்கலேட் ஆகி பெருசாகும் பட்சத்தில் கோல்டோட ப்ரைஸ் வந்து திரும்பி ஏறுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. அப்படி ஏன்னா இர்ரெலாஷரா எப்படி சொல்றது, ஆனால் வந்துட்டு கோல்டு வந்து ஏறலை, ஓகே ஏற்கனவே ஏறிடுச்சு, கோல்டு ஏறலை. ஆனால் வந்துட்டு ஷேர் மார்க்கெட்லாம் வந்து இருந்திருக்கணும், விழுவலை, அதுவும் வந்துட்டு மேலே ஏறிட்டு இருந்தது. இதனால என்ன ஆகும்னா, இந்த வார் வந்து அப்படியே முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்திருப்பாங்க. அது வந்து வார் வந்து முடியல. இப்போ ஈரான் வந்து எப்படி அட்டாக் பண்ண போறாங்க அமெரிக்காவை அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா எல்லாருமே வந்துருச்சு என்ன சொல்லியிருந்தாங்க, இந்த ரெண்டு மாசத்துல வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு எட்டு டு பத்து பர்சன்டேஜ் வந்து இறங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்துட்டு அந்த அளவுக்கு வந்து இதாகலை. இது போறனால அப்படியே வந்து ஸ்டாண்டர்டாக நின்று இருந்திருக்கு போல. இப்போ வந்துட்டு தொடர்ந்து வந்துட்டு நான் அது அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லிடுறேன், நான் சிபி அட்வைசர் கிடையாது, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த வந்து நான் சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போ வந்துட்டு இந்த வார் வந்து கண்டினியூ ஆக பட்சத்தில் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறலாம், ஆயிலோட ப்ரைஸ் வந்து ஏறும். ஆயிலோட ப்ரைஸ் ஏறுனுச்சுன்னா நமக்கு என்ன ஆகும், பிரச்சனை ஆகும்னா, நம்ம வந்து டாலர் கொடுத்து தான் டாலரில் தான் வந்து ஆயில் வாங்கணும். அந்த ஆயில் வாங்கும்போது நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வீக் ஆகும். இந்திய ரூபாயோட மதிப்பு வீக் ஆனிச்சுன்னா கோல்டு வந்து உங்களுக்கு ஏறும். இது ஒரு சினாரியோவில் இருக்குது. அதே மாதிரி உலக நாடுகள்லாம் வந்துட்டு இந்த போர் பதட்டம் காரணமாக என்ன பண்ணுவாங்க, கோல்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. மக்கள்லாம் போயிட்டு வேற எந்த டாலர்ல இருந்தாலும் கரன்சில இருந்தாலும் நம்மளோட மதிப்பு வந்து வீக் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இது வந்து அமெரிக்கா டேரெக்டாக இன்வால்வ் ஆகி ஈரான் வந்து அமெரிக்காவை பயங்கரமாக அடிச்சாங்கன்னா அவங்களோட டாலரோட மதிப்பு வந்து இறங்கும். அப்படிங்கிற பட்சத்தை கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறதுக்கான பாசிபிள் இருக்கு. இதுல நிறைய விதமான பாசிபிள் இருக்குங்க. இந்த கோல்டுக்கு வந்துட்டு நாளைக்கு காலையில எப்படி மார்க்கெட் ரியாக்ட் ஆகுது அப்படிங்கிற பொறுத்து பார்க்கலாம். இல்லைன்னா ஈவினிங் வந்துட்டு யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே என்ன ரியாக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா யூஎஸ் மார்க்கெட்டில் ஏன்னா அவங்க தான் வந்துட்டு கோல்டு வந்து அவங்க டாலரில் வச்சு தான் செல் பண்ணுறாங்க. அதனால அவங்க மார்க்கெட்டில் எப்படி ரியாக்ட் ஆகுது அப்படிங்கிறத பார்த்து தான் அடுத்து கோல்டு வந்து இது எப்படி போகும் அப்படின்னு. ஆனால் இப்போ இருக்க சிக்னல்லாம் பார்த்தா கோல்டு வந்து மேலே போகிறதுக்கான பாசிபிள் தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்னு. யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னா மூவாயிரத்தி ஐநூற்றி இருபது டாலர் கட் பண்ணி மேலே போச்சுன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து இன்னும் மேலே போகும், தொடர்ந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து அமெரிக்கா வந்துட்டு என்ட்ரி கொடுத்துட்டாங்க வாருக்குள்ளார. இப்போ வந்து ரஷ்யா என்ன சொல்ல போகிறாங்க, இல்லை ரஷ்யா மறைமுகமாக வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணி இது பண்ணுவாங்களா? ஏன்னா ரஷ்யாவும் ஏற்கனவே உக்ரைனுக்கும் பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஏற்கனவே ரஷ்யா வந்துட்டு நிறைய ஆயுதங்களை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஈரானுக்கு கொடுத்து எப்படி சப்போர்ட் பண்ண போறாங்க? இல்லை வர வடகொரியா வந்து டேரெக்டாக வருமா? ஏற்கனவே கிம் ஜாங் உன் வந்து ஏற்கனவே எச்சரிக்கை கொடுத்திருந்தாரு, அமெரிக்கா உள்ளார வந்தால் நாங்களும் வருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்போ வடகொரியா உள்ளார வருமா? வடகொரியா உள்ளே வந்ததுன்னா அவங்களோட வடகொரியாவை பற்றி உங்களுக்கு தெரியும், அணு ஆயுதத்தை எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க வந்து நிறையா ஆயுதங்களை வச்சு வச்சிருக்காங்க. அவங்க வந்து இறக்கமே காட்ட மாட்டார் கிம் ஜாங் உன் அவங்க நமக்கு தெரியும். அவர் வந்துட்டு டைரெக்டாக வந்து அட்டாக்ல வந்து இறங்குறாரா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இது எப்படி சொல்றது, அடுத்த வேர்ல்டு வாரா மாறுமா அப்படிங்கிறது கூட கேள்விக்குறி. இதே மாதிரி சிக்கல் போயிட்டே இருந்ததுன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறது தெரியல. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போக்கி ப்ராப்ளம் இப்படி தான் போயிட்டு இருக்கு. இந்த ப்ராப்ளம்லாம் என்ன ரியாக்ட் ஆகும், மார்க்கெட் ரியாக்ட் ஆகும் அப்படிங்கிறது நாளைக்கு மண்டே தான் நாளைக்கு தெரியும். இன்னைக்கு சனி ஞாயிறு. அமெரிக்கா வந்து ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் ரெண்டு வாரத்துக்கு வந்துட்டு எந்த முடிவும் எடுக்க போகிறதில்ல, ரெண்டு வாரம் கழிச்சு தான் நாங்கள் முடிவு எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது ஈரானை குழப்பறதுக்காக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஆனால் வந்துட்டு ரெண்டே மூணே நாளில் வந்துட்டு அமெரிக்கா வந்துட்டு அவங்களோட அட்டாக்ஸை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்துட்டு இப்போ மார்க்கெட் வந்து எப்படி ரியாக்ட் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். ஏற்கனவே மார்க்கெட் வந்து வாருக்கு வந்து ஏறி இருக்க வேண்டியது ஏறலை. ஆனால் திரும்பி வந்துட்டு இப்போ இந்த இதுக்கு வந்துட்டு மார்க்கெட்டை ஏறுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மார்க்கெட் வந்து கண்டிப்பாக ஏறுற சைடில் தான் இருக்குது. என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அமெரிக்கா வந்துட்டு உள்ளார வந்து செலவு வந்து ஜாஸ்தியாகும். ஏற்கனவே அமெரிக்கா வந்து நிறைய செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வாரனால வந்துட்டு அமெரிக்காவுக்கு வந்து செலவு ஜாஸ்தியாச்சுன்னா அவங்க இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து க கட் பண்ணுறது வந்து கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் கோல்டோட ப்ரைஸ் அங்கேயும் கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது அந்த சைடில். ஆனால் வார் வந்து பெருசாகிடுச்சு, அதுக்கு மேலே ஏதாச்சுன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நம்ம வார் வார் நடந்துகிட்டு இருக்கு, ஆனால் கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறலை. ஒரு வேலைக்கு கோல்டு வந்துட்டு இதுதான் ப்ரைஸ் ரேஞ்சோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு வார் இன்னும் பெருசாக ஆக அது மாறும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். பார்க்கலாம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத நாளைக்கு பார்ப்போங்க. சரிங்களா? இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி இந்தியன் ஷேர் மார்க்கெட்டும் வந்து விழுவும். நமக்கு மட்டும் கிடையாதுங்க இந்த பிரச்சனை, வேர்ல்டு வைடாக இருக்கும். எல்லா மார்க்கெட்டோட ஷேர்ஸும் வந்து விழுவுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இது மாதிரி ஒரு போர் பதட்டம் ஏற்பட்டுச்சுன்னா அவங்கவுங்க மார்க்கெட்டில் இருக்க காசை எடுத்து கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா மார்க்கெட் வந்து விழுந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தில். அதனால இதுவும் நடக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. எல்லா சைட்லையும் பாசிபிள் இருக்குங்க. எல்லா சைட்லையும் மார்க்கெட் ஓப்பனாக இருக்க மாதிரி தான் இருக்குது. என்ன நடக்குங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நான் வந்து செபி அட்வைசர் கிடையாதுங்க, அதையும் நான் சொல்லிடுறேன். உங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.
Ravi Siva sir good morning sir. சாப்பிட்டேன் சாப்பிட்டேங்க சார். நீங்கள் சாப்பிட்டீங்களா சார்? அதுக்கப்புறம் கண்ணன் சார் ஹாய். ஓகேங்களா? இதுதான் இன்றைக்கி இருக்க அப்டேட்ஸ். பாய் பாய் பாய். வீக்கெண்டை வந்து என்ஜாய் பண்ணுங்கள். சண்டே வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள்.